இந்தியாவில் கோடை காலங்களில், அதாவது மார்ச் முதல் மே மாதம் வரை நடக்கும் ஐபிஎல் இந்தியன் பிரீமியர் லீக் போட்டியானது நடைபெறுகிறது. இதில் ஐபிஎல் கோப்பைகள் தான் முக்கியம். அந்த ஐபிஎல் கோப்பை டைட்டில் ஸ்பான்சர்களை ரெண்டாயிரத்தி எட்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை பார்ப்போம். ஐபிஎல் கோப்பை ரெண்டாயிரத்தி எட்டில் முதன் முறையாக டைட்டில் ஸ்பான்சரானது அப்போதைய இந்தியாவின் மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் நிறுவனமானது D L F, Delhi Land and Finance Limited. ரெண்டாயிரத்தி எட்டு முதல் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரை ஐந்து ஆண்டுகளுக்கு நாற்பது கோடி ரூபாய்க்கு டைட்டில் ஸ்பான்சர்ஸ் உரிமம் பெற்றது. அதன் பின்னர் அந்த நிறுவனம் ஏலத்தில் கலந்து கொள்ளவில்லை. அடுத்து இரண்டாவதாக பெப்சி நிறுவனம் ரெண்டாயிரத்தி பதிமூன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து மூன்று ஆண்டுகளுக்கு எழுபத்தி ஒம்பது புள்ளி ரெண்டு கோடிக்கு டைட்டில் ஸ்பான்சர்ஸ் உரிமம் பெற்றது. அடுத்து மூன்றாவதாக விவோ நிறுவனம் ரெண்டாயிரத்தி பதினாறு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினேழு இரண்டு ஆண்டுகளுக்கு நூறு கோடி ரூபாய்க்கு டைட்டில் ஸ்பான்சர் உரிமம் பெற்றது. அதன் பின்னர் மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இரண்டு ஆண்டுகளுக்கு நானூற்றி நாற்பது கோடிக்கு டைட்டில் ஸ்பான்சர்ஸ் உரிமம் பெற்றது. அதன் பிறகு இந்தியா மற்றும் சைனா பார்டர் மற்றும் கோவிட் நைன்டீன் காரணமாக விவோ தனது மார்க்கெட்டை இழந்தது. இதனால் நான்காவதாக ட்ரீம் லெவன் ரெண்டாயிரத்தி இருபது ஒரு வருடத்திற்கு இரநூத்தி இருபத்தி ரெண்டு கோடிக்கு டைட்டில் ஸ்பான்சர்ஸ் உரிமம் பெற்றது. அதன் பின்னர் விவோ நிறுவனம் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஒரு வருடத்திற்கு நானூற்றி நாற்பது கோடிக்கு டைட்டில் ஸ்பான்சர்ஸ் உரிமம் பெற்றது. அதன் பின் ஐந்தாவதாக டாடா நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டு வருடங்களுக்கு முந்நூற்றி முப்பத்தைந்து கோடிக்கு டைட்டில் ஸ்பான்சர்ஸ் உரிமம் பெற்றது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கான டைட்டில் ஸ்பான்சர்ஸ்க்காக டாடா மற்றும் விவோ நிறுவனம் இரண்டுக்கும் கடும் போட்டி நிலவியது. இதில் டாடா நிறுவனம் வென்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஐந்து வருடங்களுக்கு ஐநூறு கோடிக்கு டைட்டில் ஸ்பான்சர்ஸ் உரிமம் பெற்றது. கடந்த இருபது வருடங்களுக்கான ஐபிஎல் டைட்டில் ஸ்பான்சர்ஸாக ஐந்து நிறுவனம் உள்ளது. D L F, Pepsi, Vivo, Dream Eleven மற்றும் டாடா நிறுவனங்கள். இதில் கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை டாடா நிறுவனம் ஏழு ஆண்டுகளுக்கு டைட்டில் ஸ்பான்சராக உரிமம் பெற்றுள்ளது. நன்றி. இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யவும் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.